Tamil உறவுகளுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைப்பில் இருப்பவர் the top political analyst from Texas, Mister Arun அவர்கள். வணக்கம் அருண், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் டாக்டர் கணேஷ், மகிழ்ச்சியா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் அருண், நல்லா இருக்கேன். ஸோ மூணு கட்டம் எலெக்ஷன் முடிஞ்சிருச்சு, நாலாவது கட்டத்தை நோக்கி நம்ம போயிட்டு இருக்கோம். ஸோ நார்த் இந்தியாவில் வந்து பயங்கர சூடாக போயிட்டு இருக்கு. நிறைய வாக்குவாதங்கள், நிறைய ப்ராமிசஸ். ஸோ இதெல்லாம் இதுக்கெல்லாம் நடுவில் அரவிந்த் கெஜ்ரிவால் வந்து நமக்கு எல்லாருக்கும் தெரியும், அரெஸ்ட் பண்ணி இருந்தாங்க. பட் இன்னைக்கு சுப்ரீம் கோர்ட் வந்து அவருக்கு ஒரு ரிப்ரைவ் கொடுத்து ஜூன் ஒன்னாம் தேதி வரைக்கும் நீங்க வந்து எலெக்ஷன் கேம்பெயினுக்கும் அவரை வெளியே விட்டுருக்காங்க. இது வந்து bjpக்கு ஒரு ஸ்மாலான ஒரு ஒரு சறுக்கல் தான் அப்படின்ற மாதிரி தான் நிறைய பேர் வந்து பொலிட்டிக்கல் அனலிஸ்ட்லாம் சொல்றாங்க. ஏன்னா வந்து சுப்ரீம் கோர்ட் வந்து நிச்சயமா ஆளும் கட்சிக்கு தான் வந்து சப்போர்ட்டா இருக்கும், அதனால அரவிந்த் கெஜ்ரிவால் வெளியே வரமாட்டார் அப்படின்ற மாதிரி தான் ஆன்டிசிபேட் பண்ண நிலைமையில இன்னைக்கு வெளியே வந்திருக்கிறாரு. பிரச்சாரம் சூடு பிடிக்க ஆரம்பிச்சிருக்கு. முதல்ல அரவிந்த் கெஜ்ரிவாலை விட்டது சரியா? நீங்க எப்படி பாக்குறீங்க?
அரவிந்த் கெஜ்ரிவாலை பொறுத்த வரைக்கும் இப்போ எலெக்ஷன் டைம்ங்கிறது நான் இதை எப்படி பாக்குறேன் அப்படின்னா, தேர்தல் காலத்துல எல்லா அரசியல் கட்சிகளுக்கும் அவங்களுக்கு உண்டான ஸ்பேஸை கொடுக்கணும். அதுதான் வந்து ஒரு ஜனநாயகத்துல வந்து ஏற்புடைய ஒரு விஷயம். நீங்க வந்து ஒருத்தவங்களை அரசு தேர்தல் சமயத்துல ஒருத்தங்க ஒரு ஜனநாயக சக்தியை நீங்க முடக்கக்கூடாது. அவர் மேல என்ன ஒரு அவரு வந்து ஓடி ஒளிகிற ஆள் கிடையாது. இப்ப இங்க இந்தியால இருந்து எஸ்கேப் ஆகி போயிடுவாரு அப்படின்ற ஒரு ஒரு த்ரெட் இருந்தது அப்படின்னா நீங்க வந்து அவர் முடக்கிறதுல வந்து ஒரு நியாயம் இருக்கு. ஒரு அரசியல் கட்சி தலைவர், முதலமைச்சரா இருக்கிறவரு, அவர் வந்து இந்த நாட்டை தாண்டி வெளியே போக முடியாது, தலைமறைவாக முடியாதுங்கிற கட்டத்துல அவருக்கு வந்து எலெக்ஷன் டைம்ல அவருக்கு உண்டான ஜனநாயக
அவர் மேல வந்து அக்யூஸ்ட் தானே அவரு. ஏன்னா வந்து இடி வந்து அவ்வளோ பெரிய ப்ரூஃப் வச்சிருக்கிறாங்க. ஒருவேளை வெளியே வந்து அவர் சாட்சிகளை கூட கலைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு இல்லையா? அதையும் நம்ம பார்க்கணும்ல. அவர் நிச்சயமா அரெஸ்ட் பண்ண முடியாது அப்படின்ற மாதிரி தான் நினைச்சிருக்கிறாரு. நீங்க வெளியே வந்துட்டாரு, கேம்பெயின் பண்றாரு, பட் சேம் டைம் சைட்ல வந்து மிரட்டலாம் இல்லையா?
இல்ல, நீங்க எலெக்ஷன் இவரு இடி பொறுத்த வரைக்கும் நீங்க இந்த மாதிரி மணிக்கு காசு பொறுத்த காசு பொறுத்த வரைக்கும் அந்த கேஸ்ல அவங்க எப்படி ப்ரூஃப் கொடுக்க முடியும் அப்படின்னா டாக்குமெண்ட் ப்ரூஃப் தான் கொடுக்க முடியும். நீங்க இதுல வந்து மணி ட்ரையலுக்கு உண்டான டாக்குமெண்டேஷன் ப்ரூஃப் தான் நீங்க கொடுக்க முடியும். அந்த டாக்குமெண்டேஷன் ப்ரூஃப்லாம் இடிட்டு ஆல்ரெடி இருக்கிற பட்சத்துல இவர் வந்து அதை கலைச்சிருவாருங்கிற சந்தேகம், அப்படி கலைச்சிருவாருங்கிற சந்தேகம் இருந்ததுன்னா இவருக்கு ஜாமீன் கொடுத்துருக்க மாட்டாங்க. ஸோ அந்த மாதிரி அந்த மாதிரி இல்லாதனாலதான் இவருக்கு கொடுத்துருக்காங்க இந்த ஜாமீனுங்கிறத நான் பாக்குறேன்.
ம்.
அதே மாதிரி அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்களை பொறுத்த வரைக்கும் அவரு அவர் கடந்து வந்த பாதைகளை நீங்க பாத்தீங்க அப்படின்னா அவர் ஒரு தொண்டு நிறுவனம் வச்சு மக்களுக்காக சேவை செய்யணும் அப்படிங்கிற மாதிரி தொடர்ச்சியா ஒரு நான் ப்ராஃபிட் ஆர்கனைசேஷன்ல இருந்து ஒர்க் பண்ணி அவர் வந்து ரெவன்யூ டிபார்ட்மெண்ட்ல இருக்கும் போதே இந்த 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 பரிவர்த்தன் ஒரு அமைப்பை அமைப்பை வச்சு, பரிவர்த்தன் அப்படின்னா மாற்றம் அப்படிங்கிற மாதிரி பொருள் அதுக்கு, அவங்க அந்த மாதிரி ஒரு அமைப்பை நடத்தி அவரு கூட அப்பவே இருந்தவர் தான் மணிஷ் சிசோடியா அவர்கள்லாம்.
ம்.
ஸோ அதுக்கப்புறம் அண்ணா ஹசாரே அவர்கள் வந்து அவருக்கு இவரோட இவரு இவரு கடந்த முறை முத முறை முதலமைச்சர் ஆகும்போது டெல்லியில அந்த லோக்பாலுங்கிற ஒரு விஷயத்த கொண்டு வரும்போது காங்கிரஸ் வந்து அவருக்கு வந்து அதுக்கு ஓட்டு போடல.
ம். ம்.
அவருக்கு அந்த அந்த மெம்பர்ஸ் ஓட்டு போடாதனால அதை பாஸ் ஆகாதனால அவர் வந்து அந்த பதவியை துறந்துட்டு வெளியே வந்தார் ஒரு வருஷத்துல. அதை நீங்க மனசுல வச்சுக்கணும்.
ம்.
சோ அந்த மாதிரி லோக்பால் அதுக்கப்புறம் திருப்பி அடுத்து வந்து என்ன சொன்னார் அப்படின்னா, இதை நான் நிறைவேற்றணும் அப்படியே அப்படின்னா நீங்க மொத்த எனக்கு வந்து பெரும்பான்மை கொடுக்கணும் நீங்க, அப்பதான் என்னால இதை நிறைவேற்ற முடியும்னு சொல்லி மக்கள்கிட்ட திரும்பி போய் அதை சொல்லி அந்த ரைட் டு இன்ஃபர்மேஷன் ஆக்டுங்கிறதையே வந்து மக்கள் இடத்துல கொண்டு போய் சேர்த்ததுல இவருக்கு பெரிய பங்கு இருக்கு, அவரோட அவரோட நான் ப்ராஃபிட் ஆர்கனைசேஷனுக்கு.
ம். ம்.
ஸோ அந்த மாதிரி பண்ணி கொண்டு அவரும் அவர் மனைவியுமே வந்து இந்த மாதிரி தொண்டு நிறுவனங்கள்ல செஞ்சு மக்கள் கிட்ட அப்படிதான் இவர் மக்களிடையே போய் சேர்ந்தாரு அந்த டைம்ல.
ம். ம்.
அதுக்கப்புறம் அவர் பதவியை திறந்து வந்திருக்காரு. அவர் பதவியை திறந்து வந்திருக்கும் போது அந்த இடத்துல நம்ம என்ன யோசிக்கணும்னா, இவர் பதவிக்காகயோ இல்ல அந்த மாதிரிப்பட்ட ஆள் இல்ல, ஒரு ஏதாவது செஞ்சு பதவியில தக்க வச்சு முதலமைச்சர் பதவியை ஒரு வருஷத்துல யார் திறந்துட்டு வருவா நீங்க சொல்லுங்க?
கஷ்டம்தான். அதை வந்து அதை திறந்துட்டு வர்றது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு சாதனை தான். அதனால தான் திருப்பி திருப்பி வந்துகிட்டே இருக்கிறாருன்றதையும் நான் வந்து அப்படிதான் நான் வந்து பாக்குறேன். ஏன்னா வந்து மக்கள் திருப்பி திருப்பி சான்ஸ் கொடுக்கறதுக்கு காரணம் என்ன அப்படின்னா வந்து ஃபர்ஸ்ட் டைம் வந்து ஒரு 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 நியாயத்துக்காக அவரோட சீஃப் மினிஸ்டர் போஸ்ட்டை வெளியே திறந்துட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் திருப்பியும் வந்து மக்கள்கிட்டயே போய் சந்திச்சு மக்கள்கிட்டயே திருப்பியும் அந்த பெரும்பான்மையை வாங்கி திருப்பியும் உள்ள வந்து கண்டினியூஸா பிரைம் சீஃப் மினிஸ்டராக இருந்துகிட்டே இருக்கிறாரு.
ம்ஹும். நிச்சயமா இந்த இடத்துல நான் என்ன பாக்குறேன்னா, நம்ம இந்தியாவை பொறுத்த வரைக்கும் இருக்கிற அரசியல் சூழ்நிலையே வந்து ஒரு சதி நிறைந்த ஒரு அரசியல், ஒரு ஒரு நேர்மையான ஒரு அரசியல் எந்த கட்சியுமே, அதாவது ஆள் ஆண்டுகிட்டு இருக்க எந்த கட்சியுமே ஒரு நேர்மையான அரசியலை பண்றதே இல்லை.
ம்.
காங்கிரஸ் பண்ணும்போது சதி வேலையை தான் பண்றாங்க, மத்த கட்சிகளை உடைக்கிறது, வேற கட்சிகள்ல இருந்து எம்பி எம்எல்ஏக்களை தூக்குறது, அதே விஷயத்த பாஜகவும் செய்யுது. இந்த மாதிரி ஒரு நேர்மையான அரசியல் நடத்தணும் அப்படின்னா ஆளுங்கட்சி எதிர்கட்சி ரெண்டுமே நேர்மையா இருக்கணும்.
ம்.
நீங்க இப்ப தமிழ்நாட்டுல பொறுத்த வரைக்கும் நீங்க பாத்தீங்கன்னா தி
அப்படித்தானே. அதனால தானே நம்ம பாலிடிக்ஸ் ஒரு சாக்கடை அப்படின்னு கூட நம்ம சில பேர் சொல்லுவோம். பாலிடிக்ஸ்ன்றதுனாலே வந்து முதுகுல குத்துறது, எப்படி காலை வாரி விடுறது. ஒரு எக்ஸாம்பிள் அப்படி ஒண்ணு நடந்துச்சுனாலே என்னப்பா அது பாலிடிக்ஸ் மாதிரி இருக்கு அப்படின்ற மாதிரி தானே நம்ம பேசுறோம். பாலிடிக்ஸே அப்படித்தானே. அதுல வந்து நம்ம வந்து எங்க போய் அந்த பாலிடிக்ஸ் வந்து இங்க இந்தியான்னு கிடையாது, யுஎஸ்ஆ இருந்தாலும் சரி எங்க போனாலுமே பாலிடிக்ஸ் is politics இல்லையா?
நீங்க உங்க இல்ல பாலிடிக்ஸை நீங்க அந்த மாதிரி பிராண்ட் பண்றது என்னால ஏத்துக்க முடியாது. உங்க வீட்டுல நீங்க சாக்கடை ஓவர்ஃபிளோ ஆச்சுன்னா நீங்க அதை அப்படியே வடிய விடுவீங்களா இல்ல கிளீன் பண்ணுவீங்களா?
நிச்சயமா கிளீன் பண்ணுவோம்.
அப்ப வீட்டுல ஒரு நியாயம், நாட்டுல ஒரு நியாயமா?
<laughs> நல்ல கேள்வி.
அப்படி நம்ம பார்க்க முடியாது இல்லையா?
ம்.
நீங்க நீங்க ஒரு நம்ம ஒரு நாட்டுல வாழ்றோம், அந்த நாடை வந்து நீங்க உங்க தெருவை கூட்டினாதான் நாடு சுத்தமாகும். அது நம்ம மனசுல வச்சுக்கணும். பாலிடிக்ஸ்னா சாக்கடை தான் அப்படின்னு நம்மளே பிராண்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். ஒரு சமூக கருத்துக்களை பேசுறதுக்கு வந்து தான் நம்ம ரெண்டு பேருமே உட்கார்ந்துருக்கோம்.
நிச்சயமா.
அப்படிங்கும்போது பாலிடிக்ஸ்னா சாக்கடைங்கிறத வந்து நம்ம ஏத்துக்கிட்டு போற மனநிலை எனக்கு இல்ல.
ம்.
நான் என்ன விரும்புறேன் அப்படின்னா, என்ன மாதிரி இப்போ தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் நான் இந்த விஷயத்தை அடிக்கடி யோசிச்சு பார்ப்பேன் கணேஷ்.
ம்.
தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் திமுக இல்ல அதிமுக இந்த ரெண்டு கட்சியில ஏதாவது ஒரு கட்சி நேர்மையா இருந்ததுன்னு வைங்களேன், ஆட்டோமேட்டிக்கா அது எதிர்க்கக்கூடிய கட்சி நேர்மையா இருந்தா ஆகணும்.
ம். ஆமா. அதுல மாற்றமே கிடையாது.
ஏன்னா மக்
ஏன்னா வந்து அப்படி இல்லன்னா வந்து நிச்சயமா ஜெயிக்கவே முடியாது.
ஆமா
அதனால தானே கெஜ்ரிவால் நீங்க சொன்ன மாதிரி கன்டினியூஸா வர்றதுக்கு மிகப்பெரிய காரணமே வந்து அ உங்களுக்கு வந்து அவரோட நேர்மை ஆன ஒரு அணுகுமுறை தானே! இல்லையா? ஃபர்ஸ்ட் டைம் வந்து அவர் வந்து வெளிய வரும்போது லோக்பால் வரணும், லோக் ஆயுக்தா வரணும் அப்படின்னு போராடுனதுனால தானே வந்து அவர் வந்து திருப்பி திருப்பி வந்துகிட்டே இருக்கிறாரு. இல்லையா?
நிச்சயமாக. அப்ப நீங்க இந்த மாதிரி அந்த லோக்பாலுக்காக பதவியை திறந்துட்டு திருப்பி பெரும்பான்மை பெற்று அந்த சட்டத்தை ஜன் லோக்பால்னு அதை மாத்தி அதை திருப்பி வந்து அதை அந்த மசோதாவை வந்து நிறைவேற்றினார் அப்படின்னா இந்த அளவுக்கு அவருக்கு ஒரு ட்ராக் ரெக்கார்ட் இருக்கு.
ஆ. ம்.
இப்ப இந்த கட்டத்துல நம்ம பார்ப்போம், இப்ப அரசியல் செய்யும் போது பாஜக ஆளுங்கட்சியா இருக்கு, காங்கிரஸ் வந்து திருப்பியும் ஆட்சியை பிடிக்கணும்னு துடிக்கிறாங்க. இந்த மாதிரி நேரத்துல அவர் கட்சியை உடைக்கிறதுக்கு நீங்க எவ்வளவு ட்ரை பண்ணிருப்பாங்க நீங்க யோசிச்சு பாருங்க.
ம்.
அரவிந்த் கெஜ்ரிவால் ஒரு கட்சி, இப்ப அவர் வந்து ஒரு பேன் இந்தியாவா அவரை வந்து ஸ்ப்ரெட் பண்ணிக்கிட்டு இருக்காரு.
ம்.
கோவா போறாரு, குஜராத்ல ஆம் ஆத்மி பார்ட்டி வளருது, பஞ்சாப்ல ஆட்சியை பிடிச்சாச்சு. இந்த மாதிரி வந்து ஒரு இதுல நீங்க முக்கியமா கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, காங்கிரஸை விடையும் பாஜக தான் ஆஹ் அரவிந்த் கெஜ்ரிவால பெரிய த்ரெட்டா பார்ப்பாங்க.
ம்.
ஏன்னா ரெண்டு பேருக்குமே காமன் ஓட் பேங்க்.
ம்.
இவர் வந்து மைனாரிட்டி அப்பீஸ்மெண்ட் பாலிடிக்ஸ் வந்து பெரிய அளவு பண்றது இல்ல. இவரும் டார்கெட் பண்றது வந்து அந்த இவரை, அதனாலதான் சாஃப்ட் இந்துத்துவான்னு சொல்றாங்க.
வந்து பஜ்ரங் பலி அப்படின்னு வந்து தானே போறாரு அவரு. ம்.
ஆமா, அப்ப இவரு இவரு இவரோட வளர்ச்சி யாருக்கு பெரிய த்ரெட்டா இருக்கும் அப்படின்னா பாஜகவுக்கு தான் பெரிய த்ரெட். இப்ப பாஜக வந்து இந்த கட்சி, அவரு இன்னைக்கு வெளியே வந்து அந்த ஒரு ஸ்பீச் கொடுத்திருக்காரு இல்லையா, அவர் என்ன சொல்றாரு, நீங்க பாஜக ஆம் ஆத்மி பார்ட்டில இருந்து எத்தனை வேற உடைக்க நீங்க பாத்தீங்க, எத்தனை பேரை வேலை பேசுனீங்க, அதெல்லாம் இங்க நடக்காது அப்படிங்கிற மாதிரி ரொம்ப ஒரு ரிபல்லியஸா பேசுற ஒரு தலைவர் அப்படிதான் பேசணும்.
ம்.
ஆனா அவர் மேல அவர் ஒரு கட்சின்னு ஆரம்பிக்கும் போது அந்த கட்சி வளரும் போது இவர் இவ்வளவு தூரம் பணத்தை வச்சு அடிக்கிறாங்கன்னா ஒரு கட்சியை நீங்க எப்படி புஷ் பண்றீங்க அப்படின்னா அப்ப நமக்கும் பணம் தேவைங்கிற இடத்துக்கு அந்த கட்சியை நீங்க தள்ளுறீங்க. இதுக்குதான் நான் என்ன சொல்றேன் அப்படின்னா, ஆளுங்கட்சி எதிர்கட்சி ரெண்டுமே நேர்மையான கட்சியா இருக்கணும்.
ம்.
நீங்க த தமிழ்நாட்டுல திருப்பி எக்ஸாம்பிள் தமிழ்நாட்டுக்கு தான் வரேன். இப்ப நீங்க ஒரு கட்சி நேர்மையா இருந்துச்சு அப்படின்னா இன்னொரு கட்சி நேர்மையா இருக்கும்.
ம்.
இந்த இந்த இடத்துல
நேர்மையா இருந்துதான் ஆகணும். வேற வழி இல்லாம போயிடும் உங்களுக்கு.
ஆமா, இந்த இடத்துல ரெண்டு பேருமே கொள்ள கூட்டமா இருக்கிறதுனால நமக்கு வந்து ஒரு சாய்ஸ் இல்லாம போயிருது.
ம்.
இப்ப நீங்க அதிமுக கிட்ட கேட்டீங்கன்னா திமுக காசு கொடுக்கலன்னு கேட்பாங்க, திமுக கிட்ட கேட்டீங்கன்னா அதிமுக காசு கொடுக்கலன்னு கேட்பாங்க. ரெண்டு பேருமே அந்த காசு கொடுத்து பண்ற பாலிடிக்ஸ் தான் பண்ணும்போது இந்த கட்டத்துல வந்து நீங்க இப்போ ஒருத்தர் வந்து அரசியல்ல வந்து நின்னு தாக்கு பிடிக்கணும்னாலே பணம் ஒரு பெரிய ஃபேக்டரா மாறும்போது அந்த கட்சி தலைமை எப்படி முடிவு எடுத்திருக்க வாய்ப்பு இருக்குன்னு நான் பாக்குறேன் அப்படின்னா, சரி நான் தூய்மையா இருந்துக்கிறேன், கீழே இருக்கிறவங்க கட்சியை காப்பாத்துறதுக்கு என்னென்ன உண்டோ அதை பா அதை பாருங்க அப்படின்ற மாதிரி ஒரு ஆஹ் இன்டைரக்டா மெசேஜ் கொடுத்துருக்கலாம்.
ம்.
இல்ல அவர் கூட இருக்கிறவங்களே வந்து பணம் சம்பாதிக்கிறதுக்கு இது நீங்க அரசியல் கட்சி வரும்போது அவங்க கூட இருக்கிற மத்த மத்த தலைவர்கள்லாம் இருக்காங்கல்ல, அவங்க எல்லாம் நேர்மையா இருப்பாங்கன்னு சொல்லி எந்த ஒரு கேரண்டியும் இல்லைல்ல. அவங்க ஏதாவது ஒண்ணு பண்ண ஆரம்பிக்கலாம். இந்த இடத்துல நம்ம சட்டத்தின்படி அவர் மேல என்ன ஏதாவது குற்றம் நிரூபிக்கப்பட்டிருக்குன்னா அதுல தண்டனை கொடுக்கறதுல நமக்கு எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை.
ம்.
ஆனா இந்த வெளியே விட்டுருக்கிறத பார்த்தா நமக்கு என்ன தோணுது அப்படின்னா, இவரால இந்த சாட்சியங்களை எதையும் கலைக்க முடியாது அப்படிங்கறத வந்து நீதிமன்றத்துக்கு வந்து தெளிவா புரிஞ்சனாலதான் இவரை வெளியே விட்டுருக்காங்க.
ம்.
அப்படிதான் நான் பாக்குறேன். இதுல மத்தபடி அடுத்து அவர் திருப்பி போய் ஆஜராகி என்ன அந்த வழக்கு நடக்குமா?
ஜூன் ஒன்னாம் தேதி வரைக்கும் தான் கொடுத்துருக்காங்க ஜாமீன். ஜூன் ஒன்னாம் தேதி ஈவினிங் ஆறு மணிக்கெல்லாம் வந்து கிட்டத்தட்ட அரெஸ்ட் பண்ணுவாங்க. ஏன்னா வந்து ரெண்டாம் தேதி எலெக்ஷன், மூணு நாலு அது அதுக்கப்புறம் வந்து நாலாம் தேதி வந்து கவுண்டிங் இல்லையா?
ஆமா ஆமா. சோ இவரு வந்து ஒரு பெரிய ஒரு லேர்னட் பர்சன், ஐஐடில படிச்சிருக்காரு. ஸோ கொஞ்சம் ஸ்காலரு. அந்த மாதிரி நேர்மையானவர்கள் தப்பு செய்யும் போது கொஞ்சம் நுட்பமா செய்வாங்க. அந்த அளவுக்கு நுட்பமா செஞ்சு இவர் வந்து ரெக்கார்டிக்கலா எதுவும் ஒரு டாக்குமெண்ட் இல்லாம வெளியே வர முடிஞ்சா, அது இந்த அளவுக்கு அந்த சம்மன்களை வந்து அவர் மதிக்காம இருந்ததே ஏன்னு எனக்கு புரியல.
ம்.
அது அந்த இடத்துல நம்ம கொஞ்சம் பார்வை இருக்கு. இவர் மேல கரை இல்லைன்னா இவர் போய் அதை வந்து முதல்ல உடைச்சிருக்கலாம். அவர் அதை தள்ளி தள்ளி போட்டுட்டு அதுக்கப்புறம் வரட்டும் பாத்துக்கலாம் அப்படிங்கறத வந்து ஒரு மொமெண்டமா பில்ட் பண்றதே வந்து எலெக்ஷன் கிட்ட வந்தா எதுவும் நடக்காது அப்படிங்கிற எனக்கு என்ன இன்னும் இன்னும் சந்தேகம் ஏன் வலுக்குது, காங்கிரஸ் கூட ஏன் டைப் பண்ணாரு, எதிர்கட்சிகள்லாம் சேர்ந்து ஏன் சேர்ந்திருக்காங்கன்னா இதுல வந்து ஒரு இம்யூனிட்டி கெயின் பண்ணிக்கலாங்கிற மாதிரி பாத்திருக்காரா என்னங்கிற சந்தேகமும் நமக்கு இருக்கு.
ஆமா.
நான் இதுல அரவிந்த் கெஜ்ரிவால் முழுமையா வந்து தூய்மையானவர், குற்றமற்றவர் இந்த விஷயத்துல அப்படிங்கறத நான் வந்து
இல்ல, அரவிந்த் கெஜ்ரிவால் தூய்மையானவர் அப்படின்னா நிச்சயமா வந்து சுப்ரீம் கோர்ட்டே வந்து அட்லீஸ்ட் ஓரளவுக்கு வந்து அவர் கொஞ்சம் ரிப்ரைவ் கொடுத்துருக்கும் அப்படின்ற மாதிரி தான் நான் பாக்குறேன். ஏன்னா வந்து அதுவும் எலெக்ஷன் டைம்ல bjp அவர் அரெஸ்ட் பண்றாங்க அப்படின்னா it could go either way. இப்போ ஒருவேளை சுப்ரீம் கோர்ட் அதை பார்த்துட்டு இல்ல இவர் வந்து அப்பழுக்கற்றவர் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சந்திரசூட் நினைச்சு வெளியே விட்டுட்டாரு அப்படின்னா அது bjp க்கு மிகப்பெரிய ஒரு நெகட்டிவா போயிருக்கும். பட் அதெல்லாம் தாண்டி bjp கவர்மெண்டோட சப்போர்ட்டோட அவர் அரெஸ்ட் பண்றாங்க. அதை வந்து ஹைகோர்ட்ல பாக்குறாங்க, சுப்ரீம் கோர்ட்ல பாக்குறாங்க. அதாவது வந்து இருக்கிற எவிடன்ஸ் எல்லாமே ரொம்ப ஓவராலிங்கா இருந்ததுனாலதான் ஓகே அவர் அரெஸ்ட் பண்றாங்க அப்படின்ற மாதிரி தான் இன்ஃபர்மேஷன் எல்லா சைட்லேருந்தும் வருது. பட் ப்ரூவ் பண்ண முடியுமா இல்லையான்றது that's different question altogether. But there is overwhelming evidence against Arvind Kejriwal. ஏன்னா அந்த காசை வச்சு தான் அவர் வந்து பஞ்சாப் வின் பண்ணாரு அப்படின்ற மாதிரி பேசுறாங்க. ஸோ ஒருவேளை ராவோட நம்ம தெலுங்கானா இருக்காங்களே கவிதா, கவிதா ஒருவேளை அப்ரூவரா மாறிட்டாங்க அப்படின்னா இவருக்கு பெரிய ப்ராப்ளமா கூட ஆகிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்கு.
இல்ல, இது நம்ம இது மொத்தமா நம்ம பார்க்கும்போது அரசியல் சூழ்நிலை இங்க இருக்கிற அது அதிகார வர்க்கம் கரெக்டா வந்து ஒரு எலெக்ஷன் கமிஷன் நட நினைச்சதுன்னா இந்த இந்தியால வந்து நேர்மையா அரசியல் நடத்த தேர்தல் நடத்த முடியுமா அப்படிங்கிற ஒரு கேள்விக்குறி தொங்கிட்டு இருக்கிற வரைக்கும் இவங்க வந்து நம்ம ஒரு கான்ஸ்டிடியூஷன் அத்தாரிட்டிஸ் எதுவுமே சட்டப்படி செயல்படாத ஒரு நாட்டுல இந்த மாதிரிதான் அரசியல் கட்சிகள் தள்ளப்படுவாங்க.
ம்.
நீங்க புதுசா புதுசா கட்சி ஆரம்பிக்கணும்னு நினைக்கிற என் எல்லாருமே முதல்ல தேடி போறது பணம்.
ஆமா. பணம் இல்லன்னா நீங்க வந்து எப்படி வந்து நடத்த முடியும்?
அந்த பணம்
ஒரு கட்சிய நீங்க நடத்தவே முடியாது. அதெல்லாம் ஒரு காலம். கொள்கைக்காகவும், அ தலைவர்களுக்காகவும், தான் கொண்ட தான் கொண்ட என்ன ப பற்றுனாலயும் வரதெல்லாம் வந்து அதெல்லாம் ஒரு காலம். எங்க அப்பா சொல்லுவாரு. எட்டு கிலோமீட்டர் நடந்து அண்ணா அன்னைக்கு வந்து பேச போறாரு அப்படின்னா, க மதியமே சாப்பாடெல்லாம் எடுத்து வச்சு கட்டிட்டு போவாங்களாம். போயிட்டு ஆறு மணிக்கு பேச ஆரம்பிச்சான்னா எட்டு, ஒன்பது, பத்து மணி வரைக்கும் பேசுவாங்களாம். பத்து மணிக்கு திருப்பி காலையில வந்தோன்னா திருப்பி ரெண்டு மணி, மூணு மணி ஆகுமாம். எட்டு கிலோமீட்டர் நடந்து போய் ஆ போயிட்டு கேட்டுட்டு திருப்பி வருவாங்களாம். அதெல்லாம் எந்த காலத்துல இருக்கு? அந்த மாரிலாம் நம்ம எங்க பண்றோம்? அதெல்லாம் ஒரு காலம் இல்லையா?
இல்ல, நீங்க நம்ம வந்து குளோபலைசேஷன் கேபிட்டலிசம்ங்கிற ஒரு கான்செப்டுக்குள்ள நம்ம இருக்கும்போது எப்படி நடக்கும் அப்படின்னா, இண்டஸ்ட்ரியலிஸ்ட் வந்து பவர் சென்டர்ஸை வந்து இன்ஃப்ளூயன்ஸ் பண்ண தான் பார்ப்பாங்க. அப்படிங்கும்போது டொனேஷன்ஸ் வந்து கார்பரேட்ஸ் வந்து வரதான் செய்யும். அந்த அதை வாங்கிட்டு பாலிசிஸை வந்து நீங்க அவங்களோட பிசினஸ்க்கு ஏற்ற மாதிரி தான் நீங்க பாலிசிஸ் கிரியேட் பண்ணுவீங்க. அம்பானி வளர்ந்தது காரணமும் அதுதான், அதானி வளர்ந்துகிட்டு இருக்கிற காரணமும் அதுதான். ஸோ இந்த மாதிரி கார்பரேட்ஸ் வந்து காசு வாங்கி நீங்க கார்பரேட்ஸுங்கிறத வந்து நான் வந்து அதை ஏதோ தப்பான விஷயங்கிற மாதிரி நான் சொல்லலை. நீங்க கார்பரேட் வளர்றது ஒரு நாட்டுக்கு நல்லதுதான், வேலை வாய்ப்பு உயருது.
ம்.
அவங்க வந்து இப்போ அமேசான் இங்க வளர்றாங்க அப்படின்னா அவங்க எவ்வளவு பேருக்கு வேலை கொடுக்குறாங்க.
ஆமா.
அதாவது இப்போ டெலிவரி பண்றதுல இருந்து எல்லா, அதாவது ஒவ்வொரு ஸ்கில்டு லெவலுக்கு ஏற்ற மாதிரி அவங்க எல்லாரையுமே எம்ப்ளாய் பண்றாங்க இல்லையா? ஸோ அப்போ வந்து அந்த மாதிரி ஒரு பெரிய கார்பரேட்ஸ் கண்டிப்பா லாபிஸ் இருப்பாங்க. அவங்க பல எம்பிகளை கையில வச்சிருப்பாங்க. ஒரு கவர்மெண்ட்டை நினை அவங்க நினைச்சா கவுக்கவும் முடியும், வளர்க்கவும் முடியும். ஸோ அந்த மாதிரி ஒரு பவர்ஃபுல்லா நீங்க இருக்கும்போது நீங்க இன்னும் வளரணும்னு நினைக்கிற கட்சிகள் வந்து அடுத்த கார்பரேட் கூட அவங்க டைப் போடுவாங்களா? அந்த மாதிரி நடந்த ஒரு விஷயமா தான் நான் இதை பாக்குறேன். இதை வந்து நீங்க எந்த எந்த கட்சியுமே பண்ணாத ஒரு விஷயத்த அரவிந்த் கெஜ்ரிவால் பண்ணல.
ம். அதுதான் முக்கியம். எல்லாருமே பண்ற ஒரு ஒரு த தவற தான் வந்து அத நான் அதுக்காக நான் வந்து அத நியாயப்படுத்த விரும்பல.
இல்ல, அதான் அதான் நான் சொல்றேன். இதை அதான் நான் முதல்ல திருப்பி அதே நாட்டுக்கு தான் நான் வரேன்.
ஆ.
நீங்க நீ அந்த அத அவர் அவரை தண்டிக்கிறதுக்கு உண்டான தார்மீகம் இப்ப இருக்கிற ஆளுங்கட்சிக்கு இருக்கான்றதை நம்ம கேள்வி நம்ம எழுப்பி பார்க்கணும்.
ஆமா. ஆமா. அது அது வந்து எனக்கு சொல்ல தெரியல தான். நான் அது வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் ஏன்னா வந்து யாருமே பண்ணாத தவறா அப்படின்ற மாரி பார்த்தேன்னா, அவருக்கா எடுத்துக்கிட்டாரு. கட்சிக்கு எடுத்துக்கிட்டாரு. அது ஜெயிக்கிறதுக்கு மக்களுக்கு திருப்பியும் குடுத்தாரு. அது செலவு பண்ணாரு. தான் கட்சிய வளர்க்கறதுக்காக கொஞ்சம் பண்ணிட்டாரு அப்படின்ற மாரி தான் பார்க்க வேண்டியதா இருக்கே தவிர, தனக்கு எடுத்துக்கிட்டாரு, பெர்சனலா எடுத்துக்கிட்டாரு. இதனால தன்னோட ச தன்னோட சொத்துக்கு வந்து வளர்ச்சி இருந்தாருன்னா அப்படியெல்லாம் இல்ல. அப்படின்ற மாரி. But he used it used the money for his election campaign in Punjab and he won Punjab. Because of ஆமா.
நிச்சயமா.
ம்.
இப்போ இப்போ ஒவ்வொரு கட்சிக்கு பின்னாடி எவ்வளவு தொழிலதிபர்கள் இருக்காங்க நீங்க யோசிச்சு பாருங்க. ஒவ்வொரு கட்சிக்கு பின்னாடி எவ்வளவு தொழில் தொழிலதிபர்கள் இருக்காங்க, ஒவ்வொரு கட்சியில இருக்கிற அமைச்சர்களுக்கு எவ்வளவு பினாமியான தொழிலதிபர்கள் இருக்காங்க, அவங்களோட பணம். நான் ஒரு வாட்டி பெங்களூர் போயிருக்கும் போது அங்க வந்து சித்தாராமையா அவர்களுக்கு வந்து பிஏவா இருந்த ஒருத்தர், அதாவது பிஏன்னா லீகல் பிஏ கிடையாது, அந்தந்த இடத்துல வசூல் பண்ணி கொடுக்குறவர். அதாவது இப்ப இந்திரா நகர்ல ஒரு நூறு பப் இருக்கு அப்படின்னா வாரத்துக்கு அங்க வசூலை பண்ணி கொடுக்குற ஒவ்வொரு ஏரியாவுக்கும் ஒவ்வொரு பிஏ வச்சிருப்பாங்க. அந்த மாதிரி ஒருத்தரை சந்திக்கிறதுக்கு வாய்ப்பு கிடைச்சிச்சு. அப்போ நாங்க கார்ல போயிட்டு இருக்கும்போது நாங்க அவர் என்ன சொன்னார் அப்படின்னா, நீங்க அண்ணாந்து பாருங்க, அண்ணாந்து பார்க்கும்போது உங்களுக்கு தெரியிற பெரிய பில்டிங் எல்லாமே அரசியல் காசு தான்.
ம்.
நீங்க இது இந்த ரியல் எஸ்டேட்டும் ரியல் ரியல் எஸ்டேட்டையும் பாலிடிக்ஸையும் பிரிக்கவே முடியாது எந்த எந்த எல்லா மாநிலத்திலையும்.
<laughs> ஓகே. ம்.
ஸோ அந்த நீங்க பெரிய லெவல்ல பணம் புழங்குற இடமே வந்து இந்த ஹை ரைஸ் அப்பார்ட்மெண்ட்ஸ் எல்லாம் இருக்குல்ல, எல்லா ரியல் எஸ்டேட்டும் இருக்குல்ல, அந்த இடத்துலதான் வந்து தொழிலதிபர் இந்த அரசியல்வாதிகளோட பணம் இன்வெஸ்ட் பண்ணப்படுது.
ம்.
அந்த இடத்துல இன்வெஸ்ட் பண்ணப்பட்டு அது லாண்டர் செய்யப்பட்டு திருப்பி வந்து கட்சி எப்ப எலெக்ஷன் நடக்குதோ அப்ப வந்து அதை லிக்விடேட் பண்ணி திருப்பி அவங்களுக்கே கொடுக்குறாங்க. இது வந்து இந்த இது உள்நாட்டிலையும் பண்ணலாம். அதாவது இன்னொரு இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் என்ன சொன்னார் அப்படின்னா, இப்போ அடுத்த இப்போ ஒரு எலெக்ஷன் நடக்கிறதுக்கு ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடியே, அதாவது ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே காத்து எந்த பக்கம் வீசுதுங்கிறத நமக்கு வந்து கண்டுபிடிச்சிடலாம்.
ஆமா.
இப்போ போன வாட்டி திமுக வந்துச்சுல்ல, எல்லாருமே வித்தவுட் நோ டவுட் எல்லாருமே என்ன சொன்னாங்க அப்படின்னா திமுக தான் ஆட்சியை பிடிக்கும்.
திமுக தான். ஆமா. ம்.
ஆமா, திமுக ஆட்சியை பிடிச்சிரும் அப்படிங்கிற எந்த கணத்துல அந்த முடிவாகுதோ அந்த கணத்துல இருந்து இவங்க ஒரு ரெண்டு லட்சம் கோடி ரூபாய் வருஷத்துக்கு உள்ள பட்ஜெட் அப்படின்னா இருபது பர்சன்டேஜ் நீங்க கமிஷன் எடுத்துக்கோங்க. ரெண்டு லட்சம் கோடினா இருபது பர்சன்டேஜ் கமிஷன் எடுத்தா நாற்பதாயிரம் கோடி. அந்த நாற்பதாயிரம் கோடி எப்படி ப்ராசஸ் பண்ணலாங்கிற பிளான ஒரு வருஷம் ஆட்சிக்கு வர்றதுக்கு ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே போட்டு முடிச்சிருவாங்க.
ம். ம்.
நீங்க வந்த ஃபர்ஸ்ட் நாள் எப்ப எப்ப நம்பிக்கையில்லா தீர்மானம் வரும், எப்ப ஒரு ரிவோல்ட் வரும், எதுவுமே நம்ம வந்து கணிக்க முடியாது ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம். சோ அந்த ஹனிமூன் பீரியடுன்னு ஒரு ஆறு மாசம் கொடுப்பாங்க, எந்த விமர்சனமும் இருக்காது. சோ அந்த ஆறு மாசத்துல எவ்வளவு மேக்சிமம் அந்த கமிஷனை போட முடியுமோ அந்த கமிஷனை போட்டு நீட்டா அந்த காசை இந்தியால இருந்து வெளியே எடுத்துட்டு போயிருவாங்க.
ம்.
எப்படின்னா ஷெல் கம்பெனிஸ் மூலமா. இந்த நெட்வொர்க் வந்து இது வந்து ஒரு ஒரு மெயின் ஸ்ட்ரீம் நெட்வொர்க்கா இன்னைக்கும் இருக்கு, முன்னாடி இருந்திருக்கு, இனிமேலும் இருக்கும். இது வந்து நம்ம நாட்டுல நடக்க அரசியல் கிடையாது, இது உலக அரசியல்.
ம்.
இது அந்த இந்த இந்த மணி நெட்வொர்க் வந்து எல்லா நாட்டு தலைவர்களுக்கும் வந்து சுவிஸ் பேங்க்ல டெபாசிட் பண்றதாகட்டும், கேமன் ஐலண்ட்ஸ் போறதா இருக்கட்டும், மொனாக்கோ போறதா இருக்கட்டும், எந்த ஒரு நாட்டுல டாக்ஸ் ஃப்ரீ நேஷன்ல துபாயில இன்வெஸ்ட் பண்றதா இருக்கட்டும், துபாயில இன்வெஸ்ட் பண்ணா நீங்க டாக்ஸ் கிடையாது. அது மாதிரி சுவிட்சர்லாந்துல நீங்க போய் இன்வெஸ்ட் பண்ணணும்னா என் சோர்ஸ் ஆஃப் இன்கம் கேட்க மாட்டான்.
ம்.
இந்த மாதிரி எத்தனை நாடுகள் இருக்கு.
ஆமா.
மொரிஷியஸ் சோர்ஸ் ஆஃப் இன்கம் கேட்க மாட்டாங்க.
நிச்சயமா.
அப்ப இங்க இருக்கிற பணத்தை வெளியே எப்படி எடுத்துட்டு போக முடியும், வெளியே இருந்து எப்படி லிக்விடேட் பண்ணி திருப்பி உள்ள கொண்டு வர முடியுங்கிற பிளான இவங்க ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்னாலே போட்டுருவாங்க. இது அரசியல்ல உள்ள இருந்தவர் என்கிட்ட சொன்னது.
ம்.
இது பர்சனலா நான் நான் வந்து அரசியல்வாதிகள்கிட்ட பேசும்போது எனக்கு கிடைச்ச இன்ஃபர்மேஷன். இது இதை இதை தடுக்கவே நீங்க முடியாது. அப்ப இந்த இடத்துல நீங்க ஒரு வர அரசியல் கட்சி போட்டி போடணும் அப்படின்னா நீ கார்பரேட், இப்ப இவர் அரவிந்த் கெஜ்ரிவாலோட மனநிலை எப்படி இருந்திருக்கும்னு நினைக்கிறீங்க? இந்த விஷயத்த நீங்க பண்ணும்போது ஒரு கார்பரேட்டை டீல் போடுறாங்க, அவர் பஞ்சாப்ல போய் ஆட்சியை பிடிக்கிறதுக்கு காசு தேவைப்படும், செலவு பண்ணணும்னா மக்கள்கிட்ட இருந்து கா இவங்க இவங்க இறக்குற காசை பாருங்க, ஆறாயிரம் கோடி ஆறாயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய் அந்த இதுல வாங்கியிருக்காங்க, இதுல நம்ம எலெக்ஷன் எலக்ட்ரல் பாண்ட்ஸ்ல வாங்கியிருக்காங்க. அப்ப இந்த இப்போ அண்ணாமலை இந்த பாராளுமன்ற தேர்தலில் தமிழ்நாட்டுல செலவழிச்ச காசு ஆயிரம் கோடி ரூபாய் ஒதுக்கிறாரு தமிழ்நாட்டுக்கு.
ம். ம்.
அண்ணாமலை பாஜக தமிழ்நாட்டுல காசு கொடுக்கலையா அந்த வாட்டி?
நிச்சயமா.
கொடுத்தாங்க.
அப்ப இந்த காசெல்லாம் எங்க இருந்து வருது? இந்த காசு எப்படி ஜெனரேட் பண்ணப்படுது? இந்த இந்த சிஸ்டம் மாறாத வரைக்கும் நீங்க எந்த அரசியல் கட்சி நடத்தினாலும் அந்த அரசியல் கட்சி ஒரு ஒரு கார்பரேட் லாபிக்கு அடிபணிஞ்சுதான் போகும். இதுக்கு இதுக்கு விதிவிலக்கான கட்சி ஆட்சிக்கு வராத கட்சிகளை வேணா விதிவிலக்கா நம்ம வச்சுக்கலாம். நம்ம ஆட்சிக்கு வந்த கட்சிகள் எல்லாமே இதை செஞ்சுட்டு தான் இருக்காங்க. நீங்க நேர்மையா மாறினாதான் உங்களை எதிர்க்கிற கட்சிகள் நேர்மையா மாறும். சோ நீங்க அந்த தார்மீகத்தை நான் வந்து பாஜகட்டையும் இல்ல காங்கிரஸ்டையும் இல்லைன்னு தான் நான் பாக்குறேன். அந்த தார்மீகத்தை அரவிந்த் கெஜ்ரிவால் எதிர்க்க எதிர்பார்க்கறதும் வந்து ஒரு தார்மீகம் இல்லைன்னு நான் நியாயமான விஷயம் இல்லைன்னு தான் நான் பாக்குறேன்.
சரி, லாஸ்ட் அண்ட் ஃபைனல் கொஸ்டின். இப்போ அரவிந்த் கெஜ்ரிவால் வெளியே வந்துட்டாரு. ஸோ இதனால வந்து bjpக்கு நஷ்டமா லாபமா எப்படி பாக்குறீங்க? ஏன்னா நஷ்டம் அப்படின்னு வந்து பார்த்தோம்னா, இல்லை அவர் வெளியே வந்ததுனா நல்லா கேம்பெயின் பண்ணுவார், bjpயோட சான்சஸ் வந்து கவுளும், இந்தியா வந்து கொஞ்சம் ஓரளவுக்கு ஸ்ட்ரென்த் ஆயிருக்குன்னு ஒரு சைட்ல பேசுறாங்க. இல்லப்பா, அவர் ஏற்கனவே வந்து is already accused, அவர் வெளியே வந்து இது மக்களை வந்து அவரை வந்து பார்க்கும்போது இது bjpக்கு தான் லாபமா அமையும், நிச்சயமா அவர் வந்து he will not be anywhere as as what we intended to அப்படின்ற மாதிரி சொல்றவங்களுக்கு நீங்க எப்படி பாக்குறீங்க?
ஆஹ் இவரை பொறுத்த வரைக்கும் எப்படி பாக்குறேன்னா, இவங்க இந்த கூட்டணி மேல மக்களுக்கு நம்பிக்கை இல்லை. இந்தியா கூட்டணி மேல மக்களுக்கு வந்து நம்பிக்கை வரல. ஏன்னா இவங்களால ஒரு இவங்க வந்து இப்பவே ஆஹ் முடிய பிச்சுக்கிட்டு ஓடுற மாதிரிதான் உள்ள ஒரு ஒரு அந்த மாதிரி ஒரு டைனமிக்ஸ் தான் இந்த கூட்டணியில இருக்கு. மக்கள் இதை எப்படி பார்ப்பாங்கன்னா, இவங்க ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் அதிகார போட்டி ரொம்ப வலுவா இருக்கும். அவ ஒவ்வொரு கட்சியும் பவர் பாலிடிக்ஸ் பண்ணுவாங்க. ஒரு நிம்மதியான ஒரு ஆட்சி, ஒரு ஸ்டேபிளான ஒரு கவர்மெண்ட் கொடுக்க முடியாதுங்கிற ஒரு நம்பி ஒரு விஷயம் வந்து மக்களிடையே பரவலா இருக்கு. அதை நான் உணர்றேன். அப்படிங்கிற போது அவங்க மெஜாரிட்டியா யாரு வந்தாலும் போனாலும் அக்யூஸ்டோ இல்லையோ பாஜகவுக்கு பிரைட்டா இருக்கு சான்ஸ்ங்கிறத நான் பாக்குறேன். ஏன்னா modi அவர்களுடைய ஆஹ் என்ன சொல்ற ஒரு புகழ் வந்து அந்த அளவுக்கு இருக்கு, அதை நம்ம உணர்றோம்.
ம்
அது இந்தியாவையும் தெரியும், பார்டர்ஸை தாண்டி பல நாடுகள்லையும் வந்து அந்த மாதிரி தான். இன்னொரு விஷயத்துல நான் வந்து நீங்க எக்கனாமிக்கலி நீங்க பார்த்தா கூட நீங்க ஒரு ஸ்டேபிள் கவர்மெண்ட் இருந்தாதான் இன்வெஸ்ட்மெண்ட் ஜாஸ்தியா வரும். இல்ல இங்க இன்வெஸ்ட் பண்ணிட்டு இருக்க கம்பெனிஸ்க்கு அப்பதான் வந்து ஒரு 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 இது இருக்கும், ஒரு நம்பிக்கை.
ஒரு ஸ்டெபிலிட்டி வேணும் இல்லையா? ஒரு நம்ம ஒரு கண்ட்ரியில போய் இன்வெஸ்ட் பண்ண போறோம், அந்த பாலிடிக்ஸ் ஜியோ பாலிடிக்ஸ் நமக்கு தெரியாது, பட் ஒரு ஸ்டேபிள் கவர்மெண்ட் இருக்கா, நல்லா இருக்கு, அப்போ நம்ம இன்வெஸ்ட் பண்ணலாம்.
ஆமா ஆமா. சோ அந்த மாதிரி அந்த மாதிரி கண்டிஷன்ஸ் இருக்கிறதுனால பாஜகவுக்கு வாய்ப்பு அதிகமா இருக்கு.
ஓகே, ஒரு ஆமா ம் ம்
நம்ம அவங்களோட சி ஆட்சிக்கு வர முடியாத அளவுக்கு அரவிந்த் கெஜ்ரிவாலால குடைச்சல் கொடுக்க முடியும்னு நான் நம்பல.
நம்பல. ஓகே, ரொம்ப ரொம்ப நன்றி நம்மளோட கொஸ்டின்ஸ் எல்லாம் ஆன்சர் பண்ணதுக்கு அருண். ரொம்ப நல்லா இருந்துச்சு இன்னைக்கு இன்டர்வியூ. இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன் வெரி விரைவில். அதுவரை நன்றி, வணக்கம்.
வாழ்க வளமுடன்.